ரெஸ்பாண்டன்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட் ஆகும்.
சோ இப்ப வந்து விக்டிம் வந்து அங்க ஆஜர் ஆகணும்னு சொல்லி 4 5 மாசமா நீங்க வந்து வரணும், வரலைன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
எதுக்கு வர சொல்றாங்கன்னா சாட்சி சொல்றதுக்கு வர சொல்லுவாங்க.
ஓ, சாட்சி சொல்றதுக்கு வர சொல்றாங்களா சார்? கம்ப்ளைண்டர் வந்து திலகா தானே சார்? போலீஸ் எப்படி சார் கம்ப்ளைண்டா வருவாங்க?
மேடம், நான் ஒண்ணு சொல்றேன். அதாவது கிரைம் அகைன்ஸ்ட் ஸ்டேட், அதாவது கவர்மெண்ட் கிரைம் அகைன்ஸ்ட் கவர்மெண்ட் வந்துச்சுனாலே நீங்க எந்த கேஸா இருந்தாலும் போலீஸ் தான் வந்து அங்க வந்து நீங்க கம்ப்ளைண்ட் தான், எஃப்ஐஆர்ல நீங்க கம்ப்ளைண்டா தான் இருப்பீங்க.
ஆ சரி,
ஆனா கேஸ நடத்துறது வந்து போலீஸ் தான் அப்பியர் ஆவாங்க, உங்களை சாட்சியாக போடுவாங்க.
ஓகே ஓகே. ஏன்னா அதுல வந்து மைனர் குழந்தைய பேசியிருக்காங்க, அதனால அந்த சைல்டு வெல்ஃபேர்ன்றதுனால கவர்மெண்ட் வந்து இதாகுதா சார்?
ஆமாங்க மேடம், கவர்மெண்ட் வந்து அப்பியர் ஆகும்.
ஓகே ஓகே, கவர்மெண்ட் அப்பியர் ஆகுது இப்ப அந்த
இன் அவர் ஃபேவர் வந்து இன் கம்ப்ளைனன்ட் ஃபேவர் வந்து போலீஸ் அப்பியர் ஆவாங்க.
ஓ ஓகே. இப்ப வரலன்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா சார்?
மேடம், விட்னஸ் வந்தா தானே கேஸ் நடக்கும்.
ஓ, விட்னஸ் வராதனால கேஸ் நடக்கல இல்லைங்களா?
இவங்க தான் மெயின் விட்னஸ்,
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ சரி.
புரியுதுங்களா? ஆக்சுவலி இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் விட்னஸா இருப்பாங்க.
ம்
ஏன்னா இவங்க தான் கம்ப்ளைனன்ட்னா இவங்க தான் LW1ஆவும் PW1ஆவும் இருப்பாங்க.
சரி, ஓகே சார்.
அப்ப இவங்க வந்து முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா?
ம் ஆ
இவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அது வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, 161 ஸ்டேட்மெண்ட்.
Okay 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 right.
அது வந்து அவங்க வந்து இது பண்ணணும் மேடம், வாட்ச் பண்ணி அதை படிச்சு அவங்க வந்து அதுல இருக்க மாதிரி சாட்சி சொல்லணும்.
சரி.
அவங்க அப்புறம் அதர் சைடு வக்கீல் இருக்காங்க,
ஆ
அக்யூஸ்டோட அட்வொகேட் வந்து நம்மளை கிராஸ் பண்ணுவாங்க.
ஓகே சார். இப்ப இந்த கம்ப்ளைண்ட் போகல, இவங்க வந்து போக டிலே ஆகுதுன்னா என்ன ப்ராப்ளம் வரும் சார்?
விட்னஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க மேடம், ரொம்ப இது பண்ணா.
ஐயோ.
அதனால இப்ப வந்து இப்ப விட்னஸ் தான் போட்டிருக்கு ஆல்ரெடி.
சரி,
1 2 3 4 5 6, இது 7வது வயதா விட்னஸ்க்கு.
இப்ப விட்னஸ் போயே ஆகணும்ல சார்?
அப்படி இல்லைங்க மேடம், இந்த வயதா போனா அடுத்த வயதா போங்க. போலீஸ் இது அப்டேட் பண்ணுவாங்க உங்களை.
ஓகே.
போலீஸ் கூப்பிட்டாங்கன்னா போகலாம்.
இப்ப அவங்க ஒரு 4-5 தடவை கூப்பிட்டு பார்த்தாங்க, அதுக்கப்புறம் இப்ப அவங்க அப்டேட் பண்றது இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
அப்ப இப்ப ஏதாவது போக முடியுமான்னு நீங்களும் அந்த போலீஸ் நம்பர் இருந்தா கூப்பிட்டு கேட்டு பாருங்க. நான் வேணா வரட்டான்னு கேட்டு பாருங்க, இந்த வயதால இல்லாட்டி அடுத்த வயதால.
சரி, ஓகே சார். அப்ப
ஏன்னா நீங்க போய் சாட்சி சொன்னீங்கன்னா தான் கேஸ் எடுத்தது நடக்கும்.
ஓகே. இப்ப இவங்க
ஏன்னா மெயின் விட்னஸே வந்து இவங்க தான் வருவாங்க.
போகாதனால கேஸ் நடக்காம அப்படியே ஹோல்ட் ஆகி நிக்குது இல்லைங்க சார்?
ஹோல்டு இருக்கும், இல்லாட்டி அடுத்த விட்னஸ் கூப்பிட்டு போவாங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சா தானே மேட்டர் அடுத்த மேட்டருக்கே போக முடியும், அடுத்தவங்களை விசாரிக்க முடியும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஓகே சார். இப்ப நீங்க கொஞ்சம் அதை எடுத்துக்க சொல்லுங்க சார், டேக் ஓவர் பண்ண சொல்லுங்க சார். சார் டேக் கேர் பண்ண சொல்லுங்க இம்ரான் சாரை,
யாருக்கிட்டீங்க மேடம்? இது வந்து நம்ம இது பண்ண வேண்டியது இல்லைங்க மேடம், ஃபாலோ பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஃபாலோ பண்ண சொல்லுங்க சார். ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஏற்கனவே ஜக்கரியா சாரோட இவங்க இம்ரான் சார் ஏற்கனவே சைபர் கிரைம்ல பேசி இவங்க வர முடியாதனால அடுத்த தடவை வர்றோம் அப்படின்னு சொல்லி டைம் வாங்கியிருந்தாங்க, பெட்டிஷன் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ம் ஆ ஓகே
அதுக்கப்புறம் வந்து சொல்லி சைபர் கிரைம்ல அவங்க விக்டிம்க்கு வந்து உடம்பு முடியல, அதனால 2 மாசம் கழிச்சு வர்றோம்னு சொல்லி 2 மாசம் டைம் வாங்கியிருந்தார் சார் தான். அதனால ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்ச கேஸ் தான்.
ஓகே ஓகேங்க ஓகே.
அதனால இங்க அப்டேட் பண்ணிட்டு அது என்னன்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லுங்க, விக்டிம்க்கு எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரி.
ம் ம் ம். சரிங்க மேடம்.
இப்ப எனக்கு
சரி, நீங்க வேணா நெக்ஸ்ட் இயரிங் வந்துடுறீங்களா மேடம்? நான் வேணா நெக்ஸ்ட் இயரிங்க்கு டைம் வாங்கி வைக்கிறேன்.
இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். விக்டிம் நான் கூப்பிட்டு கேட்டுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
அப்ப இன்னைக்கு அந்த போலீஸை பார்த்தா மேடம் நம்ம பேசிக்கலாம். இன்னைக்கே பாக்ஸ் ஏறனால ஏறிக்கலாம். இல்ல அவங்க ப்ரிப்பேர் பண்ணி டைம் வேணும்னா டைம் அடுத்த வாய்தால ஏறிக்கலாம்.
சரி, ஓகே. அப்ப நம்ம
ஏன்னா அவங்களுக்கு தெரியுமில்ல அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது அவங்க சொல்லுவாங்கல்ல கரெக்டா.
சொல்லுவாங்க, ஆமா கரெக்டா சொல்லிருவாங்க. அதெல்லாம் போல்டான பிள்ளைங்க தான் சொல்லிருவாங்க.
ம் ஆ ப்ராப்ளம்.
இப்ப இவங்க அங்க வந்து சாட்சி சொன்னாதான் கேஸே நடக்கும் இல்லைங்களா சார்?
அதாவது கேஸ் நார்மலா நடக்கும் மேடம். இவங்க வந்து சொன்னாதான் உங்களுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா நடக்கும்.
ம். Okay okay done sir.
ஏன்னா
இப்ப அவ என்ன சொல்றான்னா, சாட்சி வரவே இல்லை, அதனால போலீஸ் வந்து எனக்கு ஃபேவரா வந்து கேஸ க்ளோஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
அதாங்க மேடம், இப்ப சாட்சி போலின்னு அவங்களுக்கு ஃபேவரா தானே ஆகும்.
ஆமா
இப்போ நீங்க சாட்சி விசாரிக்கவே இல்லை.
ஆமா
சாட்சி நார்மலா நீங்க விசாரிக்கிறீங்கனாலே அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அக்யூஸ்ட் ஃபேவரா தான் போகும்.
ஆமா, கண்டிப்பா சார். ஓகே சரி, okay sir, okay sir, thank you sir.
ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துக்கலாம். சரி.